மூன்றாவது முறை அரியணையில் ஏறும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதை கொண்டாடும் விதமாக சென்னை புதுப்பேட்டை பகுதி பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோமாளீஸ்வரன்பேட்டை, திருவல்லிக்கேணி, பாடர் தோட்டம் உள்ளிட்ட மூன்று இடங்களில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க இருப்பது இந்திய நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரும் பாக்கியமாகும். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜக ஓபிசி அணியின் மாநில பொதுச் செயலாளர் வீர திருநாவுக்கரசு அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை கொண்டாடினர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோழிக்கடை கஜபதி, சோமசுந்தரம், விஜயகுமார், ரஷ்யா மகேஷ், மார்க்கெட் பாஸ்கர், அரங்கண்ணல் பத்மநாபன், சிவானந்தம், ஜெய்சங்கர், பாடர் தோட்டம் சரவணன், வெங்கடேசன், ஹவுசிங் போர்டு விஜயகுமார், சத்யராஜ் உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பில் மிக எழுச்சியாக நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என திரளாக கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.